Myv three நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் ஓஎம்க்கு பேமெண்ட்டு வருதுன்னு சொன்னாங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்தது, ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தோம். இந்த வாரம் லாஸ்ட் வீக் விட்ரால் போட்ட பிஎம்க்கு பேமெண்ட் வருதுன்னு சொன்னாங்க. நேற்றுலேருந்து நியூஸ் செவன் நியூஸில் எப்போ மைவி த்ரீ பற்றி பேசினாங்களோ அதுலேருந்து எல்லா சிஎம் போட்டவங்க, பணம் போட்டவங்க எல்லாமே நிறையா மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தாங்க நெகட்டிவாக. அதுக்கு எதிர்மாறாக இன்றைக்கி பிஎம் அமௌண்ட்டு மைவி த்ரீ ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. நிறையா பிஎம் அமௌண்ட் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல வெற்றி பயணம் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எம்டி சார் லாஸ்ட் வீடியோவில் பேசுனது படிப்படியாக விட்டால் வந்துடும், ஃபஸ்ட்டு ஓஎம், அப்புறம் பிஎம், அப்புறம் சில்வர் தான் சொன்னார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல வந்திருக்கிறது. எல்லா டிஸ்ட்ரிக்டோட அத்தாரிட்டி மெம்பர் அண்ட் டைரக்டர்லாம் சொன்னது என்னென்னா, சிஎம் விட்டால் போட்டுருங்க, உங்களுக்கு பேமெண்ட் வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸ், அதாவது ஜூன் தேர்ட்டியத்துக்குள்ளே பேமெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் கொஞ்சம் புதுமையாக இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நடந்த நல்ல ஒரு மூமெண்ட்டுனால மேபி இந்த பேமெண்ட் வந்துடும் என்பதை நம்மளும் நம்புவோம். இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, மார்ச் மாதம் விட்ராவல் போட்டு அமௌண்ட்டு வராதவங்க இன்றைக்கி விட்ராவல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபெயில்டு அப்படின்னு தான் வரும். ஏன்னா அந்த அமௌண்ட்டு ஒன்ஸு கிரெடிட் ஆன வாட்டி தான் நீங்கள் அடுத்த அமௌண்ட்டு போடுறதுக்கு உங்களுக்கு அது வந்து ஆப் வந்து ஒர்க் ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு ஓடிபி வரும். வந்தாலும் நீங்கள் போட்டிங்கன்னா ஃபெயில்டுன்னு தான் வரும். அதனால் மார்ச் விட்ராவல் போட்டு அமௌண்ட்டு வராதவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நாளுங்கிறது இந்த ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் தான். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும். இன்றைக்கி சிஎம் ஐ மீன் இன்றைக்கினா fifteenth June C M withdrawal போடுறவங்க எல்லாத்துக்கும் எம்டி சார் சொன்ன மாதிரி ஜூன் தேர்ட்டியத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக பேமெண்ட் வந்துடும். அனைவரும் விட்ராவல் போட்டுருங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டைரக்டர் மூலிமா வந்ததை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த கலக்கம் வேணாம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. Myv three நண்பர்கள் அனைவருக்கும்.